அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக கதைகள் இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வருடம் டிசம்பர் முப்பதாம் தேதி வரப்போகிற அனுமன் ஜெயந்தியை பற்றி தான் இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். அஞ்சனையின் மைந்தன் வாயுபுத்திரன் என்று அழைக்கப்படுற அனுமன் பிறந்த நாளை தான் அனுமன் ஜெயந்தியா நாம கொண்டாடுறோம். அனுமன் வலிமை, அறிவு, துணிச்சல், புகழ், வீரம், ஆரோக்கியம், சாதுரியம் ஆகிய அனைத்தையுமே தன்னுள்ளே கொண்டவர். இவ்வளவு திறமைகளை கொண்ட அனுமன் மார்கழி மாதம் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்திருக்கிற நாள்ல பிறந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனை வழிபட்டா சிவனையும் பெருமாளையும் வணங்கிய புண்ணியமும் கிடைக்கும். மேலும் அனுமன் ஜெயந்தியில அனுமனை வணங்கும் போது இதுவரைக்கும் நாம சந்தித்த துன்பங்கள் மற்றும் தொல்லைகளும் நீங்கும், நன்மைகள் நம்மை தேடி வரும். அனுமன் ஜெயந்தி வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு தேதிகளில் கொண்டாடப்படுது. தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் மட்டும் அனுமன் ஜெயந்தி மார்கழி மாசம் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்து வர நாள் அன்னைக்கு கொண்டாடப்படுது. அந்த நாள்ல அனைத்து ஹனுமார் கோயில்கள்லையும் வைணவ கோயில்கள்லையும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. ஆனா பிற மாநிலங்கள்ல வைகாசி மாதம் வளர்பிறையில வர்ற தசமி திதி அன்னைக்கு அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுறாங்க. ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு பக்தர்கள் விரதம் இருந்து அனுமருக்கு வடை மாலை, துளசி மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு இவற்றையெல்லாம் அனுமனுக்கு செலுத்தி வழிபடும் போது நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறும். காரிய தடை இருக்கிறவங்க, நினைத்த காரியம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல தங்களோட குலதெய்வத்தை வழிபடணும். அதன் பிறகே அந்த காரியத்தை செய்ய துவங்கணும். அதற்கு பிறகு அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். பொதுவா காரிய தடை ஏற்படுதுன்னா அதுக்கு காரணம் கிரகங்கள் சரியா இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த காரிய தடை அகல்வதற்கு ஆஞ்சநேயரை வழிபடணும். இதுக்கு ஒரு சின்ன கதையே இருக்கு. ஆஞ்சநேயர் சிறு குழந்தையா இருக்கும்போது தன்னோட தாய் அஞ்சனையிடம், எனக்கு பசிக்கும் போது இப்ப நீ எனக்கு உணவு தர்ற, நீ அருகில இல்லாத சமயத்துல எனக்கு பசி வந்தா நான் என்ன செய்யறது அப்படின்னு குழந்தைத்தனமா கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க தாய் பழங்களை பறிச்சு சாப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்பொழுதும் விடாம பழமா அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாரு ஆஞ்சநேயர். அதுக்கு பதிலளிச்ச அஞ்சனை பழம்னா சிவப்பா இருக்கும்னு கூறியிருக்காங்க. ஒரு நாள் அதிகாலை வேளையில வானத்தை பார்த்தாரு ஆஞ்சநேயர். வானத்துல சிவந்திருந்த சூரியன் அவரோட கண்ணில் பட்டது. ஓ, இதுதான் அம்மா கூறிய பழம் போல, அது எப்படி இருக்குன்னு சுவைத்து பார்க்கலான்னு சொல்லி சூரியனை துரத்த ஆரம்பிச்சிருக்காரு. பதறி போய் சூரியனும் ஓடி இருக்காரு. இதை கண்ட இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால தாக்கியதால ஆஞ்சநேயருக்கு கன்னத்துல காயம் ஏற்பட்டது. இந்திரனோட இந்த செயலால கோபம் கொண்ட வாயுதேவன் தனது செயல்களை சுருக்கிக்கிட்டாரு. பிறகு அனைத்து தேவர்களும் வந்து அவரை சமாதானம் செஞ்சிருக்காங்க. எதற்காக வால் வழிபாடு செய்றோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு சமயம் அனுமனுக்கு நிறைய கல்வி கற்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்தது. இதனால ஞானத்துல சிறந்தவரான சூரியனிடம் கல்வி கற்க போனாரு. இந்த தடவை மிக பணிவா போய் சூரியனிடம் கல்வி கற்றுத்தர வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு சூரிய பகவானோ, நான் ஒரு இடத்துல இருக்க மாட்டேன், நான் போகிற போக்கிற்கு என்னோட நீ வந்தா கற்றுத்தர்றேன் அப்படின்னு சொன்னாரு. அனுமன் வாயுபுத்திரன் அப்படிங்கிறதால சூரியன் போகும் வேகத்திற்கு ஈடு கொடுத்து போனாரு. அப்படி அவர் செல்லும்போது அவர் வாலின் பின்னாலேயே நவகிரகங்களும் வர துவங்கிருச்சு. அதனாலதான் நவகிரகங்கள்ல பாதிப்புகள் இருக்கிறவங்க அனுமனோட வாலை வழிபட்டாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுது. அனுமனுடைய வாலை எப்படி வழிபாடு செய்யறது அதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். கிரகங்களின் பாதிப்பு இருக்கிறவங்க நல்ல நாள் பார்த்து இந்த வழிபாட்டை துவங்கலாம். அதிகாலை எழுந்து நீராடி வீட்டில் உள்ள அனுமன் படத்திற்கு துளசி மாலை அல்லது துளசி இலைகளை சாற்றி வழிபடணும். வெற்றிலையிலையும் மாலை கட்டி போடலாம். அனுமனை மனதார வணங்கி நமது மனக்குறைய சொல்லி வழிபட்டு அனுமனோட வால் துவங்குற இடத்துல சந்தனத்தால ஒரு பொட்டு வைக்கணும். ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த சந்தன பொட்டு வச்சு அதன் மீது குங்குமத்தால ஒரு பொட்டு வைக்கணும். இதே மாதிரி தினம் ஒரு பொட்டு வீதம் நாற்பத்தெட்டு நாட்கள் வாலோட நுனி வரைக்கும் வைக்கணும். வாலின் அடி துவங்கி நுனி வருவதற்குள்ள நாம என்ன காரியத்தை நினைச்சு வழிபட்டோமோ அந்த காரியம் நடந்துரும். ஒருவேளை பெண்கள் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளும் போது மாதவிடாய் வரும் நாட்களை தவிர்த்துட்டு மற்ற நாட்கள்ல நாற்பத்தெட்டு நாட்களாக கணக்கில் எடுத்துட்டு வழிபாட்டினை தொடரலாம். பூஜை செய்துகிட்டு இருக்கும் போதே நினைத்த காரியம் நடந்துவிட்டா இடையில பூஜையை நிறுத்தாம நாற்பத்தெட்டு நாட்களும் முடிந்ததுக்கு அப்புறம் பூஜையை பூர்த்தி செய்யணும். இந்த பூஜை வழிபாட்டின் போது அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம், அனுமன் மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சா அதை சொல்லிக்கொண்டே இந்த பூஜையை செய்யலாம். எதுவும் தெரியாதவங்க கம்பராமாயணத்துல வர்ற இந்த பாடலையும் பாடலாம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். இதுவும் சொல்ல முடியாதவங்க ஸ்ரீராமஜெயம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எவ்வளவு தடவை முடியுமோ அவ்வளவு தடவை சொல்லி வழிபடலாம். கிரக தோஷங்கள் இருக்கிறவங்க, காரிய தடைகள் இருக்கிறவங்க இந்த மாதிரி வழிபடும் போது சீக்கிரமே நல்ல பலன்கள் கிடைக்கும். ராம பக்தரான ஆஞ்சநேயர் எவராலும் செய்ய முடியாத அசாத்திய செயல்களை கூட அனாசியமாக செய்து முடிக்கக்கூடியவர். இறைவன்கிட்ட எப்படி பக்தி செலுத்த வேண்டும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தவர். தன்னுடைய உண்மையான பக்தியால அந்த கடவுளையே பிரமிக்க வைத்தவர். அனுமனை வழிபடும் போது துன்பங்கள் தொல்லைகள் நீங்கி நன்மைகள் தேடி வரும் என்பது ஐதீகம். அதனால அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வெண்ணெய் காப்பும் வெற்றிலை மாலையும் சாற்றி ஆஞ்சநேயரை வழிபடும் போது நமது துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகளே கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நிறைவேறும். நம் வாழ்வில் வெற்றிகளும் வந்து சேரும். இது போன்ற பயனுள்ள பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.